வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் வரிசையில் நஷ்டத்தை லாபமாக்கிய குதிரை. தெனாலிராமன் ஒரு முறை சந்தைக்கு சென்று 50 நாணயங்கள் கொடுத்து குதிரை ஒன்றை வாங்கி வந்தான். அதில் ஏறி சவாரி செய்ய பழகிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அரசர் தன் விலை உயர்ந்த குதிரை மேல் ஏறிக்கொண்டு ராமனையும் உடன் வருமாறு அழைத்தார். தெனாலிராமனும் தன் குதிரை மீது ஏறிக்கொண்டு மன்னருடன் உலாவ புறப்பட்டான். அரசரின் குதிரை அழகாக நடைபோட ராமனின் குதிரையோ தளர்ந்த நடை போட்டது. கிருஷ்ணதேவராயர் இந்த குதிரையை பார்த்து கடகடவெனச் சிரித்தார். ராமனையும் கேலி செய்தார். ராமா, போயும் போயும் இந்த வற்றிப்போன தொத்தல் குதிரைதானா உனக்கு கிடைத்தது? இதனை வைத்துக்கொண்டு நீ எப்படி சவாரி செய்யப் போகிறாய்? என் குதிரையை பார், எப்படி ஓடுகிறது. ராமனுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. அரசே, இந்த குதிரை பயன்படுவது போல உங்கள் குதிரை கூட பயன்படாது என்று தன் குதிரையை பற்றி மிக உயர்வாக பேசினான். மன்னருக்கு கோபம் வந்தது. என்ன இப்படி சொல்கிறாய்? இதை உன்னால் நிரூபிக்க முடியுமா? வேண்டுமானால் பாருங்கள், உங்கள் குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரையை செய்ய வைக்கிறேன். அப்படியா சொல்கிறாய்? 100 பொன் பந்தயம் கட்டுகிறேன், செய் பார்க்கலாம் என்று பேசியவாறு மெதுவாக வந்து கொண்டிருந்தனர் இருவரும். அப்போது குதிரைகள் இரண்டும் பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்தன. கீழே பார்த்தால் பயங்கர சுழல். ராமன் சட்டென்று குதிரையை விட்டு கீழே இறங்கினான். பாலத்தின் ஓரத்திற்கு குதிரையை கொண்டு போனான். அரசர் திகைத்தார். ராமன் தன் குதிரையை துபுக்கட்டீர் என்று நீருக்குள் தள்ளிவிட்டு விட்டான். அரசர் பதறினார். ராமா, என்ன இது? ஏன் இப்படி செய்தாய்? அரசே, என் குதிரை செய்தது போல் உங்கள் குதிரை செய்ய முடியுமா? உங்கள் 1000 பொன் மதிப்புள்ள குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரை செய்துவிட்டது பாருங்கள். 1000 பொன் மதிப்புள்ள குதிரை மட்டுமல்ல, அரசரின் நண்பனாகவும் பழகிய அறிவுள்ள குதிரை அது. அதை இழக்க அரசர் விரும்புவாரா? பந்தயத்தில் சொன்னபடி 100 பொன் நாணயங்களை கொடுத்தார் அரசர். இருந்தாலும் ஒரு உயிரை கொல்வது தவறில்லையா ராமா என்றார் அரசர். வருத்தத்தோடு, அரசே, நோய்வாய்ப்பட்டு வயோதிக நிலையில் இருக்கும் இந்த குதிரையை யாரும் இனி வாங்க மாட்டார்கள். இது இறந்தால் எனக்கு 50 நாணயங்கள் நஷ்டம். இப்போது எனக்கு 100 பொன் கிடைத்துவிட்டது. அத்துடன் அந்த குதிரையை பராமரிக்கும் செலவும் குறைவு. குதிரைக்கும் துன்பம் நீங்கிவிட்டது. எனவேதான் இப்படி செய்தேன்.
குதிரையின் உயிர் நஷ்டம் எனக்கு இருமடங்கு லாபமாயிற்று என்றான். மன்னரும் அதை ஒப்புக்கொண்டு தெனாலிராமனின் சாதுரியத்தை கண்டு வியந்தார். அன்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.